அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்ம விரிவு அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர கருத்து. இதில் சாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு படத்தை வந்து உதாரணமாக சொல்கிறார். ஒரு படத்தை வந்து எடுத்துக்கங்க, அதை எதிர்த்தாப்புல வச்சு பாருங்க, அது வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து இருக்கிற மாதிரி பாருங்க, அந்த நேர்கோட்டில் பல வட்டங்களும் அதை சூழ்ந்து இருக்குது அப்படின்னு சொல்றார். இந்த வட்டங்கள் எல்லாமே வந்து அதை சூழ்ந்து தான் இருக்குதுன்னு சாமி சொல்றார். ஆனால் அந்த வட்டங்கிறது அந்த கோடு வந்து கோணலாக போயிடுச்சுன்னா, கோணலாக அந்த கோடு இருந்ததுன்னா அந்த வட்டம்ங்கிறது நேராக இருக்காது, கோண கோணையாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி வந்து நேர்கோட்டுங்கிறதுக்கு அந்த வட்டம்ங்கிறது நேராக இருந்ததுனா தான் நே அந்த நேர்கோடு நேராக இருந்ததுனா தான் வட்டமும் அதில் இருக்க முடியும். கோடு வளைஞ்சு போச்சுன்னா வட்டமும் அந்த வளைஞ்சு வளைஞ்சு தான் போயிட்டுருக்கும். இதை சாமி ஒரு உதாரணத்தின் மூலியமாக என்ன சொல்கிறாருன்னா, அந்த வட்டமுங்கிறது பெருசாகும்போது அதோட சொரூபம்ங்கிறது அந்த நேர்கோட்டுக்கு வந்து சமமாக வர்றதா சாமி சொல்கிறார். இப்போ அந்த வட்டம்ங்கிறது பெருசாகும்போது, இப்போ எப்படி சின்ன வட்டத்தை வந்து பெரிய வட்டயமாக வரைகிறோமோ அப்போது அது என்ன ஆகுது, அந்த வட்டத்தோட அளவும் பெருசாகும் போது அதுக்கு சமமாக அது வர்றதா சாமி சொல்கிறார். இந்த ஜீவனோட வாழ்க்கைங்கிறது, இந்த ஜீவன் உள்ள மனிதன்கிறது ஜீவன் உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அவன் நடக்கிறான், நகர்றான். செத்து போயிட்ட போது அதில் வந்து அசையாம செத்த ஒரு பணமாக இருக்கிறான். அந்த எப்படி ஒரு செடிக்கு வந்து செத்த செடி வந்து வளராமல் இருக்குதோ அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் போயிடுச்சுன்னா நம்ம வந்து எங்கேயுமே நகர முடியாம ஒரு இடத்துல இருக்கிறோம். அப்போ இந்த நகர்றது, இந்த பேசுறது, கேட்கறது, பார்க்க வைக்கிறது எல்லாமே இதுக்குள்ளார இருக்கிற அந்த ஜீவன் தான் செய்யறதா சாமி நமக்கு சொல்றார். இப்போ இந்த மிருகம்ங்கிறது பொதுவாகவே வந்து நடக்கும், மனிதனுங்கிறவன் ஓடுவான். மனிதன் ஓடுறதோடு இல்லாமல் ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு அவனால் போயிட்டு வரவும் முடியும். இப்படி வாழ்க்கையோட படிகள் வந்து நான்கு வகையாக இருக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு. அதாவது முதல் படி வந்து உலோக பொருள் அப்படிங்கிறாரு, ரெண்டாவது படி தாவர ஜீவகர்க்கம் அப்படிங்கிறாரு, மூணாவது படி பிராணிகள் அப்படிங்கிறாரு, நாலாவது படி வந்து மனிதன் அப்படிங்கிறார். இந்த நான்கு பிரிவுகளில் தான் மனிதனோட வாழ்க்கை வந்து அடங்கி இருக்கிறதா சொல்றார். இப்போ இந்த உலோகத்துக்கு சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, உலோகம் அப்படின்னா மெட்டல், இந்த இரும்பு, சில்வரு, இந்த காப்பரு, அப்புறம் அந்த செம்பு, அலுமினியம், பித்தாளை, இது எல்லாமே வந்து உலோக பொருள் தான். இந்த உலோக பொருளுக்குள்ளார வந்து ஜீவன் உயிருங்கிறது இல்லை. ஆனால் உயிருங்கிறது இல்லை அப்படின்னாலும் அது வந்து மாறுபாடு அடைஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து துருப்பிடிச்சிருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இரும்பு எடுத்துட்டோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு துருப்பிடிச்சிருது. ஒரு அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் துருப்பிடிச்சிருது. தங்கம் எடுத்துட்டோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாதிரி ஆயிடுது. செம்பு எடுத்துட்டோம்னா கொஞ்ச நாள் கழிச்சா ஒரு மாதிரி ஆயிடுது.
காப்பர் எடுத்துட்டா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ உலோகப் பொருட்கள் எல்லாத்துக்குள்ளாரும் உயிர் இல்லை அப்படின்னாலும் அதோட பரிணாமங்கிறது அதோட மாற்றம் அடைஞ்சிட்டே தான் இருக்குது. அந்த தன்மைங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கிறதா சாமி நமக்கு சொல்றார். அப்போ ரெண்டாவது இந்த மனிதன் அப்படிங்கிறவனுக்கு சாமி என்ன சொல்றாருன்னா, அதிக சக்தியை வந்து உடையவனா வந்து இந்த மனிதனை சொல்றாங்க. இந்த மனிதன் நினைச்சான்னா ஒரு ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு சுலபமாக போயிட்டு வர முடியும். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வர ட்ரெயினை கண்டுபிடிச்சாங்க, பஸ்ஸை கண்டுபிடிச்சாங்க, வண்டியை கண்டுபிடிச்சாங்க, லாரியை கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வஸ்துவையுமே வந்து கண்டுபிடிச்சு போய் சேர்ற இடத்துக்கு போறதுக்கு இத்தனை விஷயங்களை வந்து இந்த மனிதர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மிருகம்ங்கிறது மனிதனை விட வந்து கீழ் கீழடியில் ஒரு அவஸ்தையாக தான் இருக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்றார். இந்த பிரகிருதி, அந்த இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற வந்து பிரகிருதி இது எல்லாமே வந்து வெங்காயத்தோல் மாதிரி ஒரு ஒரு தோல்னா வந்து ஒரு தோல்ல வந்து உறிஞ்சிட்டு இது வந்து இருக்கிறதா சொல்றா. அத்தனை கோள்கள் வந்து நமக்கு நம்மளோட இதுல இருக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்றார். அந்த ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரமே வந்து சுற்று சுத்துது அப்படின்னா அது அத்தனை கோள்களும் அதோட இயக்கத்துல வந்து இருக்கிறதா வந்து சாமி வந்து சொல்றார். அப்போ இப்போ அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து ஆஹ் மனிதனுக்கு வந்து சரீரம் இருக்கு, ஆனா வந்து அந்த சரீரத்தினால வந்து சலனமும் உண்டாயிருது. மனசுல வந்து ஒரு சலனமும் உண்டாகி அதுல வந்து ஒரு இயக்கத்துல வந்து அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா லட்சியம்ங்கிற விஷயம் வந்து ரொம்ப தாழ்ந்து போய் அது இன்பத்தை நோக்கி நம்ம போறங்காட்டிக்கு தான். நமக்கு வந்து அதுல கிடைச்சா அது இன்பமாயிரும், நம்ம நாலு பேர் புகழ்ந்தா நமக்கு சந்தோஷமா இருக்குது, இல்லை ஒரு விஷயத்த சாப்பிட்டா நமக்கு சந்தோஷமா இருக்குதுன்னு நம்மளோட போலி அபிமானத்தினால நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இன்பமா படுது. நம்ம குடிச்சாலும் அடுத்தவங்க வந்து ஆஹ் கஷ்டப்படுத்தாம வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்கிறது இல்லை. நம்ம குடிச்சு செத்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கணும், அடுத்த எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படிங்கிறது இருக்கிற வரைக்குமே வந்து இந்த சமுதாயங்கிறது கண்டிப்பா முன்னேறாது. இது எல்லாமே வந்து ஆஹ் நிக்கணும். இந்த வேற்றுமைங்கிறது நின்று அந்த சமங்கிறது விஷயம் வரணும். இதுதான் இந்த இராமதீர்த்த பரமஹம்சர் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் இந்த ஆத்ம விரிவு அப்படிங்கிற அத்தியாயத்துல வர விஷயத்த இப்படி கீழ்கண்டவாறு எழுதியிருக்கார். மற்றும் நாளைக்கு இதோட கண்டினியூஸை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.